ஹாய், வணக்கம். லாஸ்ட்டு வீடியோவில் திருக்குறள் பற்றின ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். இப்போ அடுத்தது ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஃபிஃப்டி ஒன். ரிக், யஜூர், சாமண, அதர்வண வேதங்களின் எளிமையான தொகுப்பே திருக்குறள். திருவள்ளுவர் யாரை தாழ்ந்தவர் என சுட்டுகிறார்? பணிந்து கல்லாதவர். இனிவரும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும் என வள்ளுவர் கூறுவது கல்வி. எந்த ஆண்டை அடிப்படையாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது? கிமு முப்பத்தி ஒன்று. திருவள்ளுவர் விருது பெற்ற முதல் நபர் யார்? குன்றக்குடி அடிகளார். திருவள்ளுவர் விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்து ஆன்மீக குரு என்று அழைக்கப்படுபவர் யார்? குன்றக்குடி அடிகளார். திருவள்ளுவர் விருது பெற்ற கடைசி நபர் யார்? என். நித்யானந்த பாரதி, ரெண்டாயிரத்தி இருபது. திருவள்ளுவர் விருது இரண்டாவதாக பெற்றவர் யார்? கி. ஆ. பெ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகள் முற்பட்டவர் என கூறப்படுகிறது? இரண்டாயிரம் ஆண்டுகள். அன்றாட வாழ்விற்கு இன்றியமையாதது என வள்ளுவர் குறிப்பிடுவது எது? அன்பு. கற்பியல் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? பதினெட்டு அதிகாரங்கள். இல்லறவியல் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? இருபது அதிகாரங்கள். அங்கவியலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? முப்பத்தி ரெண்டு. அரசியலில் உள்ள அதிகாரங்கள் இருபத்தி ஐந்து. உவப்பு தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே டேஸ் தொழில். புலவர் தொழில். பகற்பொழுதில் வெல்லக்கூடிய பறவை எது என வள்ளுவர் கூறுகிறார்? காக்கை. உலக மாதின் இனிய உயர்நிலை என போற்றப்படும் நூல் எது? திருக்குறள். திருக்குறளை இந்தி மொழியில் மொழிபெயர்த்தவர் பி. டி. ஜெயன். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு உணர்த்திய நூல் எது? திருக்குறள். நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை எங்கு உள்ளது? கன்னியாகுமரி. இதில் ஒரு குறிப்பு, கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் ஆறு இந்த பணி தொடங்கப்பட்டது. இந்த சிலை இரண்டாயிரம் ஜனவரி ஒன்றாம் தேதி கலைஞர் கருணாநிதி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது.
கன்னியாகுமரியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை செதுக்கிய சிற்பியின் பெயர் என்ன? கணபதி ஸ்தபதி. பால், தேன், நீர் என்று மூன்று நீர்மங்கள் எத்தனையாவது குறளில் இடம் பெற்றிருக்கும்? ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று. பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாளேறு ஊறிய நீர். திருவள்ளுவர் கோயில் எங்கு கட்டப்பட்டுள்ளது? மயிலாப்பூர். இந்திய அரசு திருவள்ளுவரின் நினைவாக ஒரு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. திருவள்ளுவர் சிலையின் மொத்த எடை எவ்வளவு? ஏழாயிரம் டன். சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் திருவள்ளுவரை எவ்வாறு அழைத்தனர்? திருவள்ளுவ நாயனார். எந்த ஆண்டின் அருங்காட்சியகத்தில் திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளது? இங்கிலாந்து. திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எத்தனை புலவர்களால் பாடப்பெற்றது? ஐம்பத்தி மூணு புலவர்களால். மகாராணி விக்டோரியா தினமும் காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது? திருக்குறள். திருக்குறளுக்கு உரை எழுதியவருள் காலத்தால் முந்தியவர் தருமர். திருக்குறளுக்கு எத்தனை பேர் உரை எழுதியது? பத்து பேர். தருமர், தாமத்தர், பரிதி, திருமலையர், பரிப்பெருமாள், நச்சர், மல்லர், கலிங்கர், பரிமேலழகர், மணக்குறவர். இதில் பரிமேலழகர் என்பவர் காலத்தால் பிந்தியவர். தர்மர் என்பவர் காலத்தால் முந்தியவர். திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்து இருக்காது என்று கூறியவர் யார்? கி. ஆ. பெ. ஞானப்பிரகாசம் என்பவர் யாருடைய மகன் ஆவார்? மலையத்துவசன். திருவள்ளுவர் எந்த மதத்தைச் சேர்ந்தவர் என்று குறிப்புகள் உணர்த்துகின்றன? சமணம். திருக்குறளில் எத்தனை பிறமொழிச் சொற்கள் இடம்பெற்றுள்ளன? ஐம்பது. திருக்குறளில் இடம்பெற்ற இரு மரங்கள்? பனை, மூங்கில். திருக்குறளில் திருக்குறள் நரிக்குறவர் பேசும் டேஸ் மொழியில் மொழி பெயர்க்கப்பட்டுள்ளது. வக்போலி மொழியில். திருக்குறளை நரிக்குறவர் மொழியில் மொழி பெயர்த்தவர் கிட்டு சிரோன்மணி. கோடி என்ற எண் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? ஏழு முறை. திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் ஒரே பெயரில் இடம்பெற்றுள்ளன? இரண்டு அதிகாரங்கள். குறிப்பறிதல் அதிகாரம் எழுபத்தி ஒன்று பொருட்பாவில் உள்ளது.
ரெண்டாவது குறிப்பறிதல் அதிகாரம் நூற்றி பத்து காமத்துப்பாலில் உள்ளது. திருக்குறளில் தமிழில் உள்ள இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் டேஸ் எழுத்துக்கள் மட்டுமே பயன்படுத்தப்படவில்லை. முப்பத்தி ஏழு எழுத்துக்கள். குறிப்பு: உலக மொழிகளில் அதிகமான மொழிகளில் மொழி மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் உலக அளவில் மூணாவது இடத்தையும் தமிழ் நூல்களுள் முதல் இடத்தையும் திருக்குறள் பெற்றுள்ளது. விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். இடைக்காடர் கூற்று திருவள்ளுவ மாலை. ஆளும் வேலும், அதாவது இடைக்காடர் அப்படிங்கிறவர் அவர் வந்து திருக்குறளை பற்றி என்ன கூற்று சொல்லியிருக்காரு? ஆளும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. திருக்குறளின் புகழுரைகள். ஔவையார் கூற்று: அணுவை துளைத்தேழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். பாரதியார் கூற்று: வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை: பொதுமறை தந்த தேவன் பொய் சொல்லாப் புலவன். இடைக்காடர் கூற்று: கடுகை துளைத்தேழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். இடைக்காடர் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்காரு, அது என்னன்னு பார்த்தோம். ஆளும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. திருவள்ளுவரின் வேறு பெயர்கள்: செந்தாபோதார், நான்முகனார், தெய்வப்புலவர், மாதானுபங்கி நாயனார், பெருநாவலர், முதற்பாவலர், பொய்யில் புலவர். திருக்குறளின் வேறு பெயர்கள்: முப்பால், உத்தரவேதம், தெய்வநூல், உலகப்பொதுமுறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, திருவள்ளுவம், ஈரடி நூல், வான்மறை. நன்றி.